الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تولوا عنه وأنتم تسمعون. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கோ மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு திருக்குரானின் வாயிலாக சொல்லக்கூடிய கட்டளைகளிலே மிக மிக முக்கியமான ஒரு கட்டளை, யா ஐயுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ ரசூலஹு. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடங்கள், கட்டுப்பட்டு நடங்கள். நீங்கள் நம்முடைய வசனங்களை செவியுற்ற பின்னாலும் அதற்கு கீழ்ப்படிவதில் இருந்து விலகாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அதாவது ஒரு முஸ்லிமினுடைய வாழ்க்கையின் முழு பகுதியும் அல்லாஹிற்கும் அவனுடைய தூதர் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை இந்த திருக்குரானுடைய வசனம் நமக்கு சொல்கிறது. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், வலா தக்கூனு கல்லதீன காலு சமிஅனா வஹும் லா யஸ்மஊன். நம்பிக்கையாளர்களே, மனமாற செவியுறாமல் செவியுற்றோம் என்று வாயால் மட்டும் கூறியவர்களைப் போல நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சொல்கின்றான். அதாவது பெயரளவில் மட்டும் முஸ்லிம்களாக இருந்துவிடக்கூடாது என்பதை இந்த வசனம் நமக்கு கருத்தாக சொல்கிறது. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், வஅத்தியுல்லாஹ வ ரசூலஹு வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வ தத்ஹப ரீஹுக்கும் வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். மேலும் நீங்கள் அல்லாஹ்விற்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடங்கள், கீழ்ப்படியுங்கள், உங்களுக்குள்ளே ஒற்றுமையாக இருங்கள், உங்களுக்குள்ளே தர்க்கித்து கொள்ளாதீர்கள். அவ்வாறாயின் நீங்கள் தைரியத்தை இழந்து உங்களுடைய ஆற்றல் போய்விடும். ஆகவே நீங்கள் சிரமங்களை சகித்து கொண்டு பொறுமையாக இருங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான்.
ஆக ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வது, தர்க்கித்துக் கொள்வது இதுவெல்லாம் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே அழகல்ல என்பதை இந்த திருக்குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்கிறார். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய சமுதாயத்திலே ஒவ்வொருவரும் சுவனத்திலே நுழைவார்கள் மறுத்தவர்களை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யார சொல்லலாம், யார் மறுத்தவர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு வழிபட்டவர் சுவனத்திலே நுழைவார், எனக்கு மாறு செய்தவர் நிச்சயமாக என்னை அவர் மறுத்து விட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். மேலே சொல்லப்பட்ட மூன்று திருக்குர்ஆனுடைய வசனங்கள், இந்த ஹதீஸ், இவைகள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் நாம் அல்லாஹ்விற்கும் குர்ஆனுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிற்கும் அதை யார் மேற்கோள் காட்டுகின்றார்களோ பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற பொறுப்பாளர்களுடைய அந்த பேச்சுக்கும் நாம் வழிபட வேண்டும் என்றுதான் மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்முடைய சொல் செயல் அணுகுமுறை அனைத்துமே குர்ஆன் ஹதீஸுக்கு கட்டுப்படுதலாக தான் இருக்க வேண்டும் என்பதை இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்கள் ஹதீஸும் நமக்கு சொல்கிறது. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைக்கு எப்படி கட்டுப்பட்டு நடந்தார்கள் என்பதை நாம் ஹதீஸ்களிலே பார்த்தவையானால், அத்தாயிமுனு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் ஜுமுஆ நாளன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை வரிசையாக அமர வைத்துக் கொண்டிருந்த போது, நீங்கள் அமருங்கள் என்ற வார்த்தையை பள்ளிக்கு வெளியே இருந்து ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர் கேட்கிறார். கேட்ட மாத்திரத்திலேயே பள்ளிக்கு வெளியேயே அந்த இடத்திலேயே அமர்ந்து விடுகிறார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து, இப்னு மஸ்ஊதே உள்ளே வாருங்கள் என்று அழைத்து உள்ளே அமர வைத்தார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது பள்ளிவாசலுக்குள் இருக்கக்கூடிய தோழர்களை வரிசையில் அமர வைக்கும் போது யாரையோ ஒருவரை அமருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். இந்த சத்தம் வெளியே இருக்கக்கூடிய இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டு உடனே அப்படியே கட்டுப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள் என்று உட்கார்ந்து விட்டார். தன்னை சொல்லவில்லை, இருந்தாலும் பெருமானார் அமருங்கள் என்கிறார்களே என்று வெளியே இருந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்து விட்டார் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் அதை அப்படியே பின்பற்றி நடப்பதிலே சஹாபாக்கள் அதிக கவனம் காட்டியிருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு நபித்தோழர்கள் சபையிலே மேலோட்டமாக அமருங்கள் என்ற வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலேயே அதே இடத்திலேயே அமர்ந்த சஹாபாக்களுடைய கட்டுப்படுதல் எங்கே இருக்கிறது?
இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அன்றாடம் நிறைய மார்க்க சட்டங்களை, நிறைய மார்க்க விஷயங்களை, திருக்குரானுடைய கட்டளைகளை, ஹதீஸினுடைய கட்டளைகளை கேட்கிறோம். ஆனால் அது சம்பந்தமாக நாம் ஏதாவது கவனம் செலுத்தி நம்முடைய வாழ்க்கையில் அவற்றை கொண்டு வருகிறோமா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. தாந்தோண்டித்தனமாக நாம் செல்லக்கூடிய சமுதாயமாக இன்றைக்கு நாம் இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்மஉ வ அத்திஉ வ இனிஸ்துமில அலைக்கும் அப்துன் ஹபஷியுன் க அன்ன ரஅஸஹு ஜபீபா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உங்களுக்கு ஏவப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய அமீருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். அந்த அமீர் உங்களுக்கு கருப்பு நிற அடிமையாக இருந்தாலும் சரியே, அவர் உங்களுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டிருப்பாரேயானால் நிச்சயமாக அவருக்கு நீங்கள் கட்டுப்பட்டே ஆக வேண்டும். அவருடைய தலை பார்ப்பதற்கு காய்ந்த திராட்சை போல் பரட்டை தலையாக இருந்தாலும் நீங்கள் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது பார்ப்பதற்கு விகாரமான தோற்றமுடையவராக இருந்தாலும் அவர் நமக்கு தலைவராக நியமிக்கப்பட்டிருப்பாரேயானால் அந்த தலைவருக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும் என்பது இந்த ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இந்த நபிமொழியை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு ஜமாத்தினுடைய தலைமைக்கு எத்தனை நபர்கள் நாம் கட்டுப்பட்டு நடக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்தினுடைய தலைமைக்கு கட்டாயம் கட்டுப்பட வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யார் தங்களுடைய தலைவரிடத்திலே தான் விரும்பாததை கண்டுகொள்கிற போது அவர் பொறுமையாக இருக்கட்டும். அவ்வாறு பொறுமையாக இல்லாமல், கட்டுப்படுதல் இல்லாமல் அவர் ஜமாத்தை விட்டும் பிரிந்து சென்றால் அவர் அறியாமை காலத்திலே மரணமாவதைப் போல மரணிப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். ஃபயமூத்து இல்லா மாத்த மைத்தத்தன் ஜாஹிலியா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அறியாமை கால மரணம் போல அவருக்கு மரணம் வந்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கின்றார்கள். நன்மையில் மட்டுமே தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதுவும், தீமையான காரியங்களை தலைமை சொன்னாலும் கட்டுப்படக்கூடாது என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். வெறுமனே கட்டுப்படுதல் என்ற விஷயத்திலே எல்லா விஷயத்திலும் நாம் கட்டுப்பட்டு போக வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லவில்லை. முஸ்லிமான மனிதனுக்கு கேட்பதும் கட்டுப்படுவதும் கடமையாக இருக்கிறது. அவன் வெறுக்கக்கூடிய விரும்பக்கூடிய விஷயங்களிலே எதுவரை என்று சொன்னால் பாவத்தை கொண்டு ஏவப்படாத வரை. பாவத்தை கொண்டு ஏவப்பட்டால் கேட்கவும் தேவையில்லை, கட்டுப்படவும் தேவையில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரி ஷரீஃபில் இன்னொரு ஹதீஸ் அறிவிப்பு சொல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருத்தம் பெற வேண்டும் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், எனக்கு வழிபட்டவர் நிச்சயமாக அல்லாஹ்விற்கு வழிபட்டு விட்டார். எனக்கு என்னுடைய வார்த்தைக்கு மாறு செய்தவர் நிச்சயமாக அல்லாஹ்விற்கு மாறு செய்து விட்டார். என்னுடைய தலைவருக்கு கட்டுப்பட்டவர் எனக்கு கட்டுப்பட்டு விட்டார். என்னுடைய தலைவருக்கு மாறு செய்தவர் எனக்கு மாறு செய்தவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆக தலைமைக்கு கட்டுப்படுவோமேயானால் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டதாக ஆகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் அது அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடந்ததாக ஆகிறது என்பதை அழகாக இந்த ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் ஒரு கட்டுப்பாட்டுக்கு கீழே, ஒரு கட்டமைப்பு கீழே வர வேண்டும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆசையாக இருந்தது. அப்படி உயர்ந்த ஒரு சமுதாயத்தை நம்மிடத்தில் உருவாக்கிவிட்டு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். ஆனால் இன்றைக்கு நிறைய ஜமாத்துகளிலே நாம் பார்க்கும்போது கட்டுப்பாடற்ற சூழ்நிலை நிறைய இருக்கிறது என்பதை நாம் சிந்தனையில் கொள்ள வேண்டும். இது இஸ்லாமிய சமூகத்திற்கு அழகல்ல. ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்களே என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், தங்களின் பொறுப்புகள் குறித்து உங்களில் ஒவ்வொருவரும் விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு இமாம் தன்னுடைய மக்களுக்கான பொறுப்பாளர், அவர் தன்னுடைய பொறுப்பு குறித்து விசாரிக்கப்படுவார். ஒரு குடும்பத் தலைவன் தன்னுடைய குடும்பத்திற்கான பொறுப்பாளர், அவன் தன்னுடைய பொறுப்பு குறித்து விசாரிக்கப்படுவான். ஒரு குடும்ப தலைவி ஒரு பொறுப்பாளியாக இருக்கிறார், தன்னுடைய குடும்பம் குறித்து அவர் விசாரிக்கப்படுவார். ஒரு தொழிலாளி தன்னுடைய முதலாளியினுடைய பொருளாதாரத்தில் பொறுப்பாளராக இருக்கிறார், அவர் அது குறித்து விசாரிக்கப்படுவார். அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், தங்களுடைய பொறுப்புகள் குறித்து விசாரிக்கப்படுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு பொறுப்பை நாம் மனமுவந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த பொறுப்பிலே சரியான முறையிலே நாம் செயல்படாமல் இருப்போமேயானால் நிச்சயமாக நாம் அல்லாஹ்விடத்தில் அதற்கான பதிலை சொல்லியே ஆக வேண்டும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறார். இந்த ஹதீஸை நாம் பல கோணங்களிலே யோசித்து பார்த்தோமேயானால் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு ஜமாத்தினுடைய பொறுப்பு என்ன என்பதை நாம் உணர்ந்து அந்த பொறுப்பிலே நாம் எந்த அளவிற்கு நாம் கட்டுப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை எல்லாம் இந்த ஹதீஸு நமக்கு சொல்லுகிறது. தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பது என்பதை மிகவும் வலியுறுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதே சமயம் தலைவர்களையும் தலைமைத்துவத்தையும் பழித்து பேசவும் கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். ஜியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உரையை கேட்டுக்கொண்டிருந்தோம். இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மெலிதான ஆடையை அணிந்திருந்தார்கள். அப்போது அபூ பிலால் என்பவர், எங்களுடைய தலைவரை உற்று பாருங்கள், அவர் பாவிகளுடைய ஆடையை அணிந்திருக்கிறார் என்று சொன்னார்.
அப்போது சபையில் இருந்த அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீ வாய்மூடி மௌனமாக இரு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், யார் அல்லாஹ்வினுடைய பொறுப்பாளர்களை கேவலப்படுத்துகின்றார்களோ அல்லாஹ் அவர்களை கேவலப்படுத்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். தலைமைத்துவத்தில் இருப்பவர்களையும் தலைவர்களையும் கேவலப்படுத்த வேண்டும் என்று நினைப்பது மிகப்பெரிய மோசமான ஒரு செயல். அது நம்மையே ஒரு கட்டத்திலே கேவலப்படுத்திவிடும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். ஆக கண்ணியம் என்பது முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்பட வேண்டும், உலமாக்களுக்கு கட்டுப்பட வேண்டும், ஜமாத்துக்கு கட்டுப்பட வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அப்பேற்பட்ட நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.